Hello friends, welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க kitchen tips and ட்ரிக்ஸாக பார்க்க போகிறோங்க. பத்தாகரைக்கு நம்ம வீட்டில் எப்பயுமே வந்து எலி வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணிகிட்ருக்கோங்க. அதுக்கு உண்டான டிப்பையும் தான் பா சேர்த்து பார்க்க போகிறோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் அடுத்தடுத்து நான் என்னென்ன tips சொல்கிறேன்னு பா உங்களுக்கு தெரியுங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜ் அதிகம் எல்லா வீட்லேயும் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. சில சமயங்கள்லாம் நான்வெஜ்ஜு, பால், தயிர் எல்லாமே வச்சுருப்பாங்க. கொஞ்சம் கொட்டினா கூட ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு பேட் ஸ்மெல் மாதிரி வரும். அந்த மாதிரி எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கு பாருங்கள், நான் ஒரு பாதி லெமன் போல் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு பீஸ் பக்கம் கிராம்பு எடுத்திருக்கேங்க. இந்த லெமனை வந்து கிராம்பில் வந்து இந்த மாதிரி குத்தி விட்டுக்கலாங்க. இதை வந்து கொண்டு போய் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி வைக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜிலேருந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே வராதுங்க. ஃப்ரிட்ஜும் வந்து பார்க்க நல்லா நீட்டாகவும் இருக்குங்க. இப்போ இன்னொரு பொருளும் வந்து இந்த ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம வைக்கலாங்க. அது வந்து வேறு ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற நியூஸ் பேப்பர் தாங்க. இந்த நியூஸ் பேப்பரை இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி பால் மாதிரி பண்ணிவிட்டு இதையும் கூட ஃப்ரிட்ஜில் வந்து டோரில் வச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து வந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராமல் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து உருளைக்கிழங்கு வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. உருளைக்கிழங்கு வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. சில நாள் யூஸ் பண்ணாமல் விட்டால் இந்த மாதிரி பாருங்கள் முளை கட்டி வந்துடும். அந்த மாதிரியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வாங்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அதே மாதிரி இருக்கிறதுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் சேர்த்து பாருங்கள். உருளைக்கிழங்கு வந்து நீங்கள் எத்தனை நாள் வச்சாலும் அதே மாதிரி இருக்குங்க. அதுக்கு பாருங்கள், நான் வேப்பலை தான் எடுத்திருக்கேங்க. இதை வந்து இந்த மாதிரி வந்து போ போட்டு விட்ருங்க உருளைக்கிழங்கோட. இந்த மாதிரி சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிழங்குலேருந்து முளை கட்டி வராதுங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம வீட்டில் எல்லா மசாலா பொருட்களெல்லாம் இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. வயசானவங்களுக்கு இந்த பின்னாடி வந்து இந்த எக்ஸ்பைரி பார்க்குறக்கெல்லாம் கொஞ்சம் தொந்தரவாக இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயங்களில் மொபைலில் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதை வந்து நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எக்ஸ்பைரியெல்லாம் நல்லா தெரியுங்க. இது சின்ன எழுத்தாக இருக்கிறனால அவங்களுக்கு பார்க்குறக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. அதனால தான் இந்த tips சொல்கிறேங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க.
அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து நெகிழ் கட்டிருக்கோங்க. நம்ம யூஸ் பண்ண தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறனால அதோட ஷார்ப்னஸ் வந்து குறைஞ்சிருங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி மாத்திரை அட்டையெல்லாம் எப்பயுமே யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி தூர தான் வீசுவோங்க. அந்த மாதிரி காலியான மாத்திரை அட்டையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நெகிழ் கட்டுலாம் நல்லா ஷார்ப் ஆயிருங்க. புதுசுல நம்ம எப்படி வாங்கும்போது எப்படி ஷார்ப்பாக இருக்கோ அதே மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து வாஷிங் மிஷினில் துணி துவைப்பாங்க. நம்ம வாஷிங் மிஷின்லேயே துணி தொடர்ந்து துவைக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, துணியெல்லாம் அப்படியே வெளுத்து போன மாதிரி ஆயிருங்க சில சமயங்களில். அந்த மாதிரியெல்லாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் எப்பயும் போல் வாஷிங் மிஷினில் வாஷிங் பவுட்ரெல்லாம் போட்டு எப்பயும் போல் வாஷ் பண்ணுங்கள். அது கூட இந்த பாருங்கள், நம்ம ரெகுலராக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த மாதிரி ஷாம்பு ஏதாச்சும் ஒரு பேக்கெட் எடுத்துக்கோங்க. துவைக்கும் போது இந்த ஷாம்பை வந்து சேர்த்து விட்டு துவைக்கும் போது பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஷாம்பை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்கள் துணி எப்பயுமே வந்து வெளுத்து போகாதுங்க, நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, நான் பாருங்கள் இந்த மாதிரி ஒரு சின்ன பிளேட் எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற பேராசிட்டமால் மாத்திரை ஒன்று எடுத்திருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி மாத்திரை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாத்திரையை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாத்திரையை நல்லாவே இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதோட வந்து கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது கூடயே கொஞ்சமாக வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட வந்து நான் சேர்த்துருக்கேங்க. அரிசி மாவு, கோதுமை மாவு எது வேணால் சேர்த்துக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கிற மிளகுத்தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாமே வந்து எலிக்கு சுத்தமாகவே இந்த வாசமெல்லாம் பிடிக்காதுங்க. அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே தான் நம்ம ரெடி பண்ண போகிறோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா பால் சின்ன சின்ன பால் மாதிரி பிடிக்கிற அளவுக்கு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க இந்த மாவை. பாருங்கள், இந்த மாவு இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள். இதை வந்து சின்னதாக குட்டி குட்டி பால் மாதிரி பிடிச்சி விட்டுக்கலாங்க. பாருங்கள், எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சிட்டு காட்டுறேங்க. இப்போ பாருங்கள், எல்லா மாவும் உருண்டை பிடிச்சாச்சுங்க. இப்போ நான் உங்கள் வீட்டில் வந்து எங்கெங்கே எலி தொந்தரவு இருக்கோ அங்கெல்லாம் வந்து இந்த ஒவ்வொரு உருண்டையும் வந்து வச்சு விட்டுக்கலாங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. பாருங்கள், அதுக்கு நான் பேராசிட்டமால் மாத்திரை தான் எடுத்திருக்கேங்க. இப்போ அந்த மாத்திரையை வந்து ஒரு ரெண்டு போல் எடுத்துக்கலாங்க. அந்த மாத்திரை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து நான் இப்போ கோதுமை மாவு சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நான் ரெண்டு டிப்பு காட்டுறேங்க. உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த டிப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே நல்லா எஃபெக்டிவான டிப் தாங்க. ரெண்டு டிப்பு யூஸ் பண்ணாலும் வந்து எலி வீட்டிலையே இருக்காதுங்க, தலை தெறிக்க ஓடிரும். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதை வந்து சின்ன சின்ன பால்ஸாக வந்து உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இப்போ வீட்டில் எங்கெங்கே எலி இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் இந்த உருண்டையை ஒவ்வொரு உருண்டையாக வச்சு விட்டுறலாங்க. சின்ன குழந்தைங்க இருக்கிற வீடாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த உருண்டைகளை கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalai சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.